டிரான்ஸ்போர்ட் ஆன மாதிரி தான் இருக்கும். So I think amazing work. அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஐடியாவாக கொண்டு வந்து அதை தைரியமாக ப்ரொடியூஸ் பண்ண Prabha madam, thank you so much. எக்ஸிக்யூஷனில் பார்த்தீங்கன்னா மூணு மெயின் பில்லர் ஷாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்க, சரத், ஜெய் அண்ட் வசந்த். இதுக்கு பின்னாடி இருக்கிற ரிசர்ச் பற்றி சொல்லியே ஆகணும். அவங்க அவங்களோட ரிசர்ச் தான் இதுக்கு ஒரு மெயின் பில்லர் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரிசர்ச் இல்லைன்னா இவ்வளோ தூரம் இதை வந்து நம்மளால எடுத்துட்டு வரவே முடியாது. ஸோ அந்த டெடிகேஷன், அந்த டீட்டெயிலிங் ஆஃப் ஒவ்வொரு விஷயமும், அது ரீக்ரியேஷனாக இருந்தாலும் அதை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. Amazing work. And of course all the other technicians, D O P Raj, great work, music director Sathish. நீங்க இந்த மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளை ஹான் பண்ற மாதிரி சில டியூன்ஸ் அவர் போட்டிருப்பாரு. Really great work. Sound design ஒரு மிகப்பெரிய ஒரு காம்பனண்ட் இதுல, அது அமேசிங்காக வந்து ஜெய்கணேஷ் பண்ணியிருக்காரு. Editor sir, thank you so much, great work again. And I mean எல்லா டெக்னீஷியன்ஸும் நான் சொல்லுன்னு தப்பா நினச்சிக்காதீங்க, நிறைய பேர் பேச வேண்டியது இருக்கு. பட் இது இது எங்களோட ஒரு கேலண்டர்ல இது ரொம்ப ஒரு பெருமையான ஒரு ப்ராஜெக்டாக தான் நாங்கள் நினைக்கிறோம். Thank you so much for this opportunity. And இனிமேல் இது எல்லாமே உங்கள் கையில் இருக்கு, நீங்களும் ரசிச்சிருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you once again, thank you.
Thank you Kaushik. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம்
Sorry, நான் இன்னும் ஒன்னே ஒன்று ஆட் பண்ணோம். என்னோட டீம்ல இருந்து ஷாம் அண்ட் பிரசாந்த் ரெண்டு பேர் இருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நிஜமாவே வந்து அவங்க எவ்வளவு தூரம் உழைச்சிருக்காங்க அப்படின்றது வந்து நிஜமாவே they're another, both of them together are another pillar for the show, and I think they deserve a great round of applause. Thank you Sham and Prashanth.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் கோடையின் அழகை கண்குளிர காட்டிய ஒரு கோடை மர்டர் மிஸ்ட்ரி ஒளிப்பதிவாளர், மீண்டும் இயற்கையுடன் கைகோர்த்த koose munisamy veerappan. கீழ்வானம் சிவக்கும் இயற்கை அழகு, வண்ண காடுகளும் காதோரம் கவி பாடும் ஆறுகளும் இயற்கை அழகை, பறவைகளை, வந்து போன வழித்தடங்களை, இரத்தமும் சதையுமான காட்சி பதிவுகளை உண்மையாக எடுத்துக் கொடுத்த ஒளிப்பதிவாளர் ராஜ்குமார் அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஜி ஃபைவோட ரெண்டாவது ப்ராஜெக்ட் இது. முதல்ல ஃபர்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட் வந்ததுக்கு ஷாம் அண்ட் பிரசாந்துக்கு ஒரு thanks. And ரெண்டாவது வந்து சரத், ரொம்ப thanks bro, ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க அண்ட் நம்புனீங்க ஃபுல் ப்ராஜெக்ட்டுக்கு. அண்ட் மூணாவது வந்து producers Prabha ma'am and Jai and Vasanth brother. So எல்லாத்துக்கும் நன்றி, thank you.